அனைவருக்கும் குட் டேங்க. இன்றைக்கி என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா, இந்த படத்தை பற்றி தான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். எங்கள் அம்மாவுடைய அம்மாவுக்கு அப்பா, அதாவது என்னோட கிராண்ட் ஃபாதர், அவங்க வீட்டில் தான் இந்த படம் இருந்துச்சு. இந்த படம் ஒரு அற்புதமான படங்க, பழைய படம். அது எப்படியோ யாரோ இதை வந்து மீஷோவில் தான் நான் இதை ஆர்டர் பண்ணேன். தட்டி விட்டுட்டே இருக்கல இந்த படம் வந்துச்சு. ஏதோ என்னோட முன்னோர்களோட ஆசீர்வாதம் கிடச்சது மாதிரி எனக்கு அவ்வளோ இந்த படத்து மேலே நான் அது மைண்டில் சின்ன பிள்ளையில நம்ம ஏதோ ஒன்று அதிசயமாக பார்த்தா மைண்டில் செட் ஆயிரும்ல, அது மாதிரி இந்த படம் எனக்கு செட் ஆயிருந்து பார்த்தோன்னே இதை ஆர்டர் போட்டேன். இது ஒன் ஃபிஃப்டிக்குள்ளே தாங்க வந்துச்சு. இது ஒரு பெண் ஆதிக்கமான படம். அதாவது ரொம்ப பயந்த சுபாவம். எங்கள் தாத்தா எனக்கு சொல்லி கொடுத்தது, ரொம்ப பயந்த சுபாவம் உள்ளவங்க, தன்னம்பிக்கை இல்லாமல் தடுமாட்டமான ஒரு பெண்கள் வந்து காலையில் எந்திரிச்சோன்னே இந்த படத்தை பார்த்தா அவ்வளவு ஒரு பெண் ஆதிக்கமாக அந்த வீடு வாழறதுக்கும் முன்னேறதுக்கும் இந்த படம் ஒரு அவ்வளோ சக்தி உள்ள படம்னு எங்கள் தாத்தா முன்னாடி சின்ன பிள்ளையில நான் இருக்கும்போது சொல்லுவாங்க. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்களா லட்சுமி பீடம், அந்த லட்சுமி சக்கரம் இருக்குது பார்த்தீங்களா, அது விநாயகர், முருகர், பிரம்மா, விஷ்ணு, ஐயப்பர், அதுக்கப்புறம் வந்து இங்கே பாருங்கள் லட்சுமியும் சரஸ்வதியும். அதாவது கல்வியும் செல்வமும் இருந்தாலும் வீரம் வேணும் இல்லையா? வீரம் இல்லைன்னா அந்த ரெண்டையும் நம்ம பயன்படுத்திக்கவே முடியாது. அதனால அந்த கல்வியும் செல்வமும் நிறைஞ்ச படம். அந்த வீரம் இருக்கிறதுனால நம்ம எதனால நம்ம பெறலாம் அப்படிங்கிறதுக்கு தான் அந்த படம் ஒரு பெண் ஆதிக்கமான படம். எல்லா வீட்லேயும் வச்சு கும்பிடும்போது நன்மை கிடைக்கும். அதுவும் இல்லை, எத்தனையோ சாமி படத்தை வச்சு தொடச்சி தொடச்சி இப்போ உள்ள ஜெனரேஷன் பிள்ளைங்க two hit, eighty hit, twenty ஹிட்லாம் பண்ணிக்கவே மாட்டாங்க. வேலைக்கு போகிறவங்களுக்கு இது ரொம்ப ஈஸி. இந்த படத்தை வச்சு ஒரு விளக்கு வச்சு கும்பிட்டு அதை ரொம்ப நீட்டாக அந்த பூஜை ரூமே ஒரு அழகாக வச்சுக்கலாம். சின்ன பூஜை ரூம் வாங்கி இந்த ஒரு படம் வச்சாலே எல்லா தெய்வமும் அதுக்குள்ளே ஆதிக்கமாயிட்டுல்ல. அது ரொம்ப பிரதிஷ்டமான ஒரு படம். முடிஞ்சால் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இது வந்து பில்லோ கவர் தான். நான் பில்லோ கவர் தான், நான் பில்லோக்காக வாங்கலை, இது ஃபோட்டோ பண்ணலாம், அப்படியே ஆல்பம் பண்ணலாம் அப்படின்னுட்டு வாங்கியிருக்கேன். இது நானே சட்டம் போன் ப மீஷோவில் ஆர்டர் போட்டு இந்த பில்லோ கவரை அதுக்குள்ளே வச்சு அழகாக பே இது ஃபோட்டோஸ் பண்ண போகிறேன். அது என்ன சொல்கிறதுனா, இது ரொம்ப உயிரோட்டமான படம். பார்த்தீங்களா, அந்த கால் அந்த ஸ்கின் எல்லாம் நேச்சுரல் ஸ்கின் மாதிரியே இருக்குல்ல. இந்த அவ்வளோ உயிரோட்ட அற்புதமான ஒவ்வொரு அஞ்சு ஓவியம் இருக்குது. அஞ்சு ஓவியமே அஞ்சு கலையை காட்டினது மாதிரி இருக்குது. எனக்கு அதை மிஸ் பண்ண விடலையா. அதில் இந்த படமும் அந்த பில்லோ கவரும் எனக்கு ஒன்றுச்சு கிடச்சதில் வெரி ஹாப்பி. நீங்களும் வேணும்னா ட்ரை பண்ணி வாங்குங்க, நல்லா இருக்கும். Thank you. Try பண்ணுங்கள். இந்த படம் கண்டிப்பாக வைங்க. எல்லா படத்தையும் வச்சு க்ளீன் பண்ண முடியாமல் தூசி அடைய வச்சு ஒற்றை பிடிக்க வச்சு நம்ம கஷ்டப்படுவதை விட இந்த ஒரு படத்தை வச்சாலே நம்ம மனசுக்கு ஒரு மனமே ஒரு நிலைப்படும். ஏன்னா அத்தனை தெய்வமும் அதில் இருக்குது. ஒரே கையெடுத்து கும்பிடும்போது கரெக்டாக அப்படி ஒரு அப்படி ஒரு பார்வையே அந்த நமக்கு ஒரு சக்தி கிடைச்சது மாதிரி இருக்கும். அதுக்காக தான் சொன்னேன் எல்லாரும் வளம் பெற வேண்டும் என்று.